பாராளுமன்ற தேர்தல் திருச்சிக்கு படையெடுக்கும் தலைவர்கள், சூடுபிடிக்க துவங்கும் தேர்தல் பிரச்சாரம். இந்தியாவில் 18வது பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து அனைத்து கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி மற்றும் பிஜேபி தலைமையிலான அணி என அணி தலைவர்கள் பிரச்சாரத்திற்காக திருச்சிக்கு படையெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக வருகிற 22ஆம் தேதி திருச்சி சிறுகனூரில் திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஆதரவு திரட்டும் வகையில் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துவதற்காக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிரச்சாரத்திற்கு வரவுள்ளார். இதேபோல வரும் 24ஆம் தேதி அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கான பிரச்சாரத்திற்காகவும் வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் வகையில் முன்னாள் முதல்வரும் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வரவுள்ளார். பொதுக்கூட்டத்திற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இன்று காலை திருச்சி மாவட்டம் ராம்ஜி நகர் அடுத்துள்ள மன்னாங்கோவில் பகுதியில் அதிமுக சார்பில் நடைபெறும் பொதுக்கூட்டத்திற்கான இடத்தினை மாவட்ட செயலாளர்கள் பரஞ்சோதி, பாக்குமார், சீனிவாசன் மற்றும் முன்னாள் கொறடா மனோகரன், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினர் ரத்தினவேலு, முன்னாள் அமைச்சர்கள் சிவபதி, வளர்மதி ஆகியோர் பொதுக்கூட்ட இடத்தில் புல்டோசர் கொண்டு சீர்படுத்தும் பணிகளை பார்வையிட்டு ஆலோசனை மேற்கொண்டனர்.